அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமல்லாமல் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும் அந்த வழக்குகளின் மூலமாக வெளியாகக்கூடிய தீர்ப்புகளையும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் தீர்ப்பு நகலும் வருங்காலங்களில் இந்த வழக்கு சம்பந்தமாக இந்த வழக்கோட சேர்ந்த ஒருமித்த வழக்குகள் போடக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அந்த வகையில் நீதிமன்றங்களில் உள்ள மிகப்பெரிய எல்லாரும் ஆர்வமாக உள்ள ஒரு வழக்கான இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கு அடுத்த கட்டமாக என்ன ஆகும் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதே மாதிரி தான் இப்போ இன்றைக்கி நடந்திருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய பல நண்பர்கள் நமக்கு அவங்க கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. அதில் இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு கேட்கும்போது நம்ம வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தோம். அது என்ன அப்படின்னா, ஏற்கனவே நீதிமன்றம் வெளியிட்ட தீர்ப்பான இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய பதவிக்கு ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் முடித்தவங்களை மட்டும்தான் இந்த வேலைக்கு போடணும் அப்படிங்கிற அந்த தீர்ப்பை ஒன்று டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அவங்க டிஎன்பிஎஸ்சி இந்த வழக்கில் அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு பண்ணணும். அப்படி அவங்க போகலை அப்படின்னா இந்த தீர்ப்புனால் பாதிக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த தேர்வு எழுதிய ஐடிஐ அல்லாதவங்க, அதாவது டிப்ளமோவோ பிஇஓ, அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த கேஸை வந்து அப்பீல் போவாங்க. இதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அப்போ இது வந்து அவங்க அப்பீல் போக போகிறாங்க அப்படின்னு நம்ம முதல்ல நம்மக்கிட்ட அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நாங்கள் அப்பீல் போக போகிறோம் சார். நாங்கள் ஓகே நீங்கள் போங்க, அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் ஃபைனலு. அது வந்து சென்னை நீதிமன்றமோ மதுரை நீதிமன்றமோ இல்லை ஹைகோர்ட்டோ எந்த நீதிமன்றமாக இருந்தாலும் அது ஃபைனலாக வரக்கூடிய ஆர்டரு அனைவருக்கும் பொதுவானது தான். ஸோ அப்படிங்கிற போது சென்னையினுடைய இந்த மதுரை சென்னை இதை தாண்டி இந்த வழக்கினுடைய அடுத்த கட்டமாக இந்த வழக்கை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு பதிஞ்சிருக்காங்க. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டருடைய ரிசல்ட்டு இன்னும் காலதாமதமாகும். ஏன் அப்படின்னா, இப்போ இந்த வழக்கு ஆனது இந்த ஏற்கனவே வெளிவந்த ஐடிஐ முடித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பை வழங்கணும் அப்படிங்கிற தீர்ப்பை எதிர்த்து இவங்க அப்பீல் போயிருக்கிறனால இது வந்து இப்போதைக்கு முடியாது. அந்த நேற்று தான் அந்த வழக்கை வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ கேஸ் ஃபைல் பண்ணது 13/9/2024 1:40க்கு. கேஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா SLP C number 022976/2024. அந்த பதிவு பண்ண நாள் பார்த்தீங்கன்னா 30/9/24. இவங்க பெட்டிஷனர்ஸ் ரெஸ்பாண்டன்ட் யாருன்னா நம்மளுடைய தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சி, அப்புறம் அவங்க அட்வொகேட். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பதிவு பண்ணப்பட்ட இது.
இது வந்து நமக்கு வந்து நேற்று நமக்கு அவங்க சென்ட் பண்ணுறாங்க. நீங்கள் போய் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் நீங்கள் லாகின்ல போயிட்டு நீங்கள் கேஸ் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கும், அதை போய் நீங்கள் டைப் பண்ணாலே அது ப்ராப்பராக வந்துடும். இந்த கேஸினுடைய ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரியும் அதில் ப்ராப்பராக வந்து டிஸ்பிளே ஆயிரும். ஸோ அதனால் இதில் ஒளிவு மறைவுக்கே வேலை இல்லை. ஸோ இங்கேருந்து இந்த கேஸ் வந்து டெல்லியில் உள்ள சுப்ரீம் கோர்ட்டோடுக்கு போயிருக்கு, உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போயிருக்கு. இந்த ஐடிஐ முடித்தவங்களுக்கு வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பு வந்து எதிர்த்து இப்போ ஹைகோர்ட்டுக்கு போகிறனால அங்கே வந்து இந்த வழக்கு வந்து பல ஆர்கியூமெண்ட் ஆகி அது எப்போ தீர்ப்பு வருதோ அந்த தீர்ப்பின் தான் இறுதியான தீர்ப்பு. அதுக்கு மேலே வந்து நம்ம எங்கேயும் நம்ம போக முடியாது. ஸோ டெல்லியில் உள்ள சுப்ரீம் கோர்ட்டு வெளியிடக்கூடிய தீர்ப்பு தான் final judgement. So final judgement என்ன வருதோ அதுதான் வந்து எல்லாருக்குமே காமன். அது வந்து எல்லாருக்கும் இந்த ஆர்டரை கொடுங்குறாங்களா, இல்லை கீழமை நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பை வந்து அவங்க ஆமோதிக்கிறாங்களா, இல்லை அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கிறது அதுதான். அதுக்கு மேலே நம்ம அப்பீல் போக முடியாது. இதுதான் வந்து எண்டு. ஸோ அப்போ இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு ஸ்டேஜ். ஏன்னா இதுக்கப்புறம் எண்டு இல்லை, எண்டு இதுதான் எண்டு, இதுக்கப்புறம் எண்டு கிடையாது, இதுக்கப்புறம் அடுத்து நம்ம போக முடியாது. ஸோ இவங்களுடைய வாதங்கள் வந்து எந்த மாதிரி இந்த கேஸை அப்ரோச் பண்ணுறாங்க, அவங்க எந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிற அந்த ஆர்கியூமெண்ட்டு படி தான் இந்த தீர்ப்பு வந்து முடிவாகும். இந்த தீர்ப்பு வெளிவந்த பிறகு தான் டிஎன்பிஎஸ்சி இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய அடுத்த கட்டமான ஸ்டெப்ஸை வந்து அவங்க எடுத்து வைப்பாங்க. அப்போ அது வரைக்கும் இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய எந்த ப்ராக்ரஸையுமே அவங்க ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஏன் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் அந்த வழக்கு பெண்டிங்கில் இருக்குது, வழக்கு இருக்குது, அதனால் எந்த விதமான ஸ்டெப்பும் அவங்க பண்ண மாட்டாங்க. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி கால் பண்ணி கேட்டாலோ இல்லை நீங்கள் வேறு எதுவும் மெயில் பண்ணாலோ அவங்க சொல்லுவாங்க சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு இருக்குது, அதனால வந்து நாங்கள் இந்த வழக்கை வந்து இந்த எக்ஸாம் வந்து இப்போதைக்கு எதையுமே நாங்கள் ப்ராசஸ் பண்ணலன்றுவாங்க. மேற்கொண்டு என்ன அப்படின்னா இது வந்து பாதிக்கப்பட்டாங்க, இந்த தீர்ப்புனால பாதிக்கப்பட்டவங்க தான் இந்த வழக்கு போட்டிருக்காங்க. ஆனால் டிஎன்பிஎஸ்சி வந்து இதில் அப்பீல் ஆனாங்களா அப்படின்னு நமக்கு இன்னும் தெரியலை. ஸோ டிஎன்பிஎஸ்சி இதில் போய் ஜாயின் பண்ணுறாங்களா, இல்லை அவங்க வந்து ஜாயின் பண்ணாமல் இவங்கள வச்சு அவங்க வந்து இப்போ கூட ஜாயின் ஆவாங்க இல்லையா, அவங்களும் சேர்ந்து அப்படி ஜாயின் பண்ணுறாங்களா, இல்லை அவங்க வந்து உள்ளே இன்வால்வ் ஆகாமல் தனியாக நிற்கிறாங்களா அப்படின்னு தெரியலை. ஸோ இப்போதைக்கு இந்த வழக்கு ஹைகோர்ட்டில் போயிருக்கு. அது வந்து டிஎன்பிஎஸ்சி போடல, இவங்க தான் போட்டிருக்காங்க. அப்போ டிஎன்பிஎஸ்சியும் சேர்ந்து இந்த வழக்கை அப்ரோச் பண்ணுறாங்களா, இல்லை அவங்க வந்து இந்த வழக்கில் இன்வால்வ் ஆகாமல் அவங்க வெளியே தனியாக நிற்கிறாங்களான்னு நம்ம போக போக தான் தெரியும். ஆக மொத்தம் இப்போதைக்கு இந்த வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போயிருக்கு. அதனால ரோடு இன்ஸ்பெக்டருடைய ரிசல்ட்டு இன்னும் தாமதமாகும். ஸோ கமெண்ட்டில் யாருமே ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி யாரும் ஒன்றும் நான் அப்புறம் சொல்கிறேன், யாரும் ஃபீல் பண்ண தேவையில்லை. ஏன் அப்படின்னா அப்டேட்டு எனக்கு வர வர நான் உடனே அப்டேட் கொடுத்துருவேன். அதனால் நீங்கள் யாரும் ஒன்றும் அதை பற்றி ஃபீல் பண்ண வேணாம். இப்போதைக்கு ரோடு இன்ஸ்பெக்டருடைய ஃபைனல் ரிசல்ட் என்ன அப்படின்னா கோர்ட்டு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வழக்கு போயிருக்கு, அது வர இன்னும் காலதாமதமாகும். அதனால் நம்ம அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அது அனைவருக்கும் பொதுவானது. டிப்ளமோவோ பிஇஓ ஐடிஓ எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு கருத்து தான்.
ஸோ இதுவும் பார்த்தா இதுவும் அதே அந்த வழக்கு சம்மந்தமான ஒரு இதுதான். Supreme Court of India, serial number, diary number, case number, petitioners, respondent name. So இதான் தெரியும் இது. ஸோ இது வந்து வேறு ஒளி மறைவுக்கோ இல்லை இது பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவுடைய ஃபைனல் இது இதுதான். ஸோ இதை டவுட்னாலும் கேளுங்க. Thank you.